பொதுவாவே நேரங்கெட்ட நேரத்துல வெளியே போகும்போது வயசு பொண்ணுங்களா அவங்களோட தலையில மல்லிகைப்பூ வச்சுட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, நம்ம வர வழியில ஏதாவது ஒரு கெட்டதான விஷயம் நடந்திருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு ஆத்மா மாதிரியான விஷயங்கள் அந்த வழியில இருந்ததுன்னா அது இந்த வாசத்துல நம்மளை பின்தொடர்ந்து வீடு வரைக்கும் வருமா. இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் கல்யாணமான ஒரு புது பொண்ணுக்கு நடந்திருக்கு. இரவு நேரத்துல இந்த பொண்ணும் அவங்களோட கணவரோட பைக்ல வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்க சொல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல யாரோ தள்ளி விட்ட மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அந்த பைக்ல இருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருக்காங்க. அப்போ அங்கிருந்த ஒரு கொடூரமான ஆத்மா இந்த பொண்ணை புடிச்சுக்கிட்டு அவங்களோட வீடு வரைக்கும் இவங்களை பின்தொடர்ந்து வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இந்த பொண்ணுக்கு யாரோ ஒருத்தங்க இவங்க கிட்ட பேசுற மாதிரியும் அப்பப்போ ஏதோ ஒரு பொம்பளையோட உருவம் இவங்களோட கண்ணுக்கு தெரியிற மாதிரியும் இருக்கு. கல்யாணம் ஆகாம கண்ணி கழியாம செத்து போன ஒரு பொண்ணோட ஆத்மா கிட்ட இவங்களும் இவங்களோட கணவரும் மாட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதுல இருந்து எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாகப்பட்டினத்துல இருக்கிற மலருன்ற ஒரு பொண்ணுக்கு தான் நடந்திருக்கு. இப்போ இவங்களுக்கு கல்யாணமாகி முழுசா மூணு நாலு மாசம் கூட ஆயிருக்காது. ரொம்பவே சந்தோஷமா இவங்களோட கணவர் கூட இவங்களோட வாழ்க்கையும் போயிட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் நைட்டு இந்த மலருன்ற பொண்ணும் அவங்களோட கணவரோ இவங்களுக்கு ரொம்பவே நெருக்கமான சொந்தக்காரங்களோட ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போலாம் அப்படின்னு கிளம்பியிருக்காங்க. இவங்க வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி தான் அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கும் போயிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்கு நைட்டு பத்து மணிக்கு மேல ஆகும்போது இவங்க ரெண்டு பேருமே சரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நைட்டு ஒரு பத்துல இருந்து பத்தரை மணிக்குள்ள அந்த இடத்துல இருந்து கிளம்பியிருக்காங்க. இவங்க பயணம் பண்ணி வந்துட்டு இருக்கிற சாலையை எடுத்துக்கிட்டோம்னா அந்த இடத்துல ஆள் நடமாட்டோன்றது சுத்தமா கிடையாது. இந்த வண்டி போக்குவரத்து கூட ஏதாவது ஒரு வண்டி தான் எப்பயாவது போயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பொண்ணும் நம்ம பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போறோம், நம்ம ரொம்பவே கிராண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு தான் போயிட்டு வந்திருக்காங்க. இவங்க அந்த ரோட்ல வந்துகிட்டு இருக்க சொல்ல சடனா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவங்க வந்துட்டு இருந்த பைக்கும் ஆஃப் ஆகி நிக்குது. உடனே இந்த மலரோட கணவருக்கோ அங்க என்ன நடக்குது, நம்ம பைக் எதுக்கு இப்ப ஆஃப் ஆச்சு அப்படின்னு புரியாமலே இவங்க ரெண்டு பேரும் அந்த ரோட்டுக்கு ஓரத்திலேயே நின்னுட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே புரியாம இந்த மலரோ ஒரு விதமான பயத்தோட நின்னுட்டு இருக்க சொல்ல யாருமே இல்லாத இடத்துல இந்த ரோட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல நின்னு யாரோ ஒருத்தங்க இந்த பொண்ணோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இவங்களுக்கு கேக்குது. உடனே மலரோட மனசுக்குள்ளேயோ இந்த இடத்துல நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்லையே, அப்படி இருக்க சொல்ல யார் நம்மளோட பேரை சொல்லி கூப்பிடுறா அப்படின்ற ஒரு குழப்பமோ பயமோ உருவாக ஆரம்பிக்குது. சரி, என்ன நடந்தாலும் அந்த குரல் கேட்கிற பக்கம் மட்டும் நம்ம திரும்பியே பார்க்க கூடாது அப்படின்னு இந்த பொண்ணு முடிவு பண்ணி இந்த பக்கம் அவங்க கணவரையே பார்த்த மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க வந்த பைக்கும் பழைய மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுது. உடனே இவங்க ரெண்டு பேருமே மறுபடியும் அந்த சாலையில பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்க சொல்ல இந்த மலரும் கொஞ்ச தூரம் போனதோ இவரோட கணவர் கிட்ட இந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம நின்னுட்டு இருக்க சொல்ல என்னோட பேரை சொல்லி யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்ததுங்க, அந்த சத்தம் உங்களுக்கு கேட்டுதா அப்படின்னு சொல்லவோ இவரும் இல்லைன்னு சொல்றாரு. அப்ப இத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம இவங்களும் அதை அப்படியே விட்டுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச தூரம் இவங்க போக போக இவங்களோட பின்னந்தலையில இவங்க எந்த இடத்துல பூ வச்சிருக்காங்களோ அவங்களோட முடிய புடிச்சு யாரோ பலமா இழுக்கிற மாதிரி இந்த மலர்ன்ற பொண்ணுக்கும் ஃபீல் ஆயிருக்கு. உடனே இவங்களோ அந்த இடத்துல பயங்கரமா கத்திட்டு திரும்பியும் பாத்துறாங்க. அப்போ அந்த இடத்துல எதையுமே காணோம். அதே மாதிரி இவங்க போய்கிட்டு இருந்த வண்டியோ யாரோ தள்ளி விட்ட மாதிரி ஸ்லிப் ஆகி இவங்க ரெண்டு பேருமே அந்த பைக்ல இருந்து கீழே விழுந்துடுறாங்க. இவரோட கணவரோ பின்னாடி இவ எதையோ பார்த்து கத்தி அலறிதான் நம்மளோட வண்டிய ஆட்டினதுனாலதான் நம்ம வண்டி கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி தப்பாவும் நினைச்சுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த இடத்துல பெருசா அடியும் படல. அதுக்கப்புறமா சரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பைக்ல ஏறி வீட்டுக்கும் வந்து அடையிறாங்க. வீட்டுக்கு வந்ததோ இந்த மலருக்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் பயங்கரமா சண்டை வர ஆரம்பிக்குது. எதுக்காகடி அந்த ரோட்ல அப்படி கத்திட்டு நம்ம வண்டியை தள்ளி விட்ட, உன்னாலதான் நம்ம ரெண்டு பேருமே கீழே விழுந்தோம் அப்படி இப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் இந்த மலரோட மனசுக்குள்ளேயோ நம்ம அந்த இடத்துல கத்த தானே செஞ்சோம், நம்ம வண்டியை ஆட்டவே இல்லையே, அப்படி இருக்க சொல்ல இவர் எதுக்காக இப்படிலாம் சொல்லி நம்ம கிட்ட சண்டை போடுறாரு அப்படின்ற ஒரு குழப்பமோ உருவாகுது. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நடு ராத்திரி ஒரு ஒண்ணுல இருந்து ஒன்றரை மணி போல இவரோட கணவருக்கு சடனா இவங்க வீட்டோட கிச்சன்ல இருந்து ஏதோ உருட்டுற மாதிரி சவுண்டு கேக்குது. இவரு என்னடா அது அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பார்க்க சொல்ல பக்கத்துல இந்த மலரையும் காணோம். பொறுமையா அந்த சமையல் கட்டு உள்ள போய் பார்க்க சொல்ல இவங்களோ அவங்க வீட்டுல இருக்கிற பழைய சோற ரெண்டு கையால ஒரு மாதிரி மனுஷங்க மாதிரியே சாப்பிடாம ரெண்டு கைய வச்சியோ பயங்கரமா சாப்பிடுற மாதிரி இவரு பாக்குறாரு. உடனே இவரோ சரி நைட்டு இவளுக்கு பசிச்சிருக்கும் போல, அதனாலதான் பசியில இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, எதுவா இருந்தாலும் நம்ம நாளைக்கு காலையில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரோ அவரோட ரூம்க்கே வந்து படுத்துறாரு. அடுத்த நாள் காலையில இவரோ மலரை பார்த்து, நேத்து நைட்டு நான் சண்டை போட்டதுக்கு எல்லாத்துக்குமே என்ன மன்னிச்சிரு, எதுக்காக நம்மளோட சமையல் கட்டுல நீ அப்படி உக்காந்து சாப்பிட்ட அப்படின்னு கேட்கவோ உடனே இந்த மலரும் ஒரு மாதிரி உங்களோட பேச்ச மழுப்பி எதுக்குமே ஒழுங்கா பதில் சொல்லாம, நேத்து நைட்டு எனக்கு கொஞ்சம் பசிச்சுதுங்க, அதனாலதான் நான் அப்படி சாப்பிட்டேன் அப்படின்னு எதையோ மறைக்கிற மாதிரியே இவரோட கணவர் கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரியே நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. இவங்களோட கணவருக்கு இந்த மலருன்ற பொண்ணு பல சமயங்கள்ல இவங்க வீட்டுக்குள்ள தனியா இருக்கும்போதே யார் கூடயே பேசுற மாதிரியே சவுண்டு கேக்குது. யாருமே இல்லாத வீட்டுக்குள்ள இவ யார் கூட பேசிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு குழப்பம் இவருக்கு உருவானாலும், சரி நம்ம காலையிலேயே வேலைக்கு போயிடுறோம், இவ வீட்டுல தனியா தானே இருக்கா, அதனாலதான் இவ அவளுக்கே பேசிட்டு இருப்பா போல அப்படின்னு இவரு அவரோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த மலரோ அவரோட கணவர்கிட்ட பல சமயங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வர மாதிரி வந்துட்டு சொல்லாம மறைக்கிற மாதிரியோ இவருக்கு தெரியுது. இப்படி போய்கிட்டு இருக்க சொல்லதா சடனா ஒரு நாள் நைட்டு இவர் நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல இவருக்கு பெட்டுக்கு மேல இந்த மலரும் எந்திரிச்சு உக்காந்து இவங்க ஆப்போசிட் சைட்ல யாரோ உக்காந்து இருக்கிற மாதிரி தனியா பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, நீ எங்க வீட்டுல இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கொஞ்ச நேரம் அமைதியாடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு, நான் இதுக்கு மேல உன்னோட பேச்சு கேட்க மாட்டேன், நீ சொல்றது எதையுமே செய்ய மாட்டேன், ஒழுங்கா உன்னோட ரூமுக்கும் போயிடு அப்படி இப்படின்னு இந்த மலரும் யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கு ஆப்போசிட்ல உக்காந்து இருக்கிற மாதிரியே நேருக்கு நேரா பார்த்து பேசுறாங்க. இது எல்லாத்தையுமே இவங்களோட கணவரும் தூக்கத்திலிருந்து முழிச்சு படுத்த மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்த மலரும் அந்த பெட்ல இருந்து எந்திரிச்சு போய் அவங்க பெட்ரூம்ல இருக்கிற ஒரு கண்ணாடி முன்னாடி நிக்கிறாங்க. அப்போ இந்த கண்ணாடியில இந்த மலர் பொண்ணோட உருவத்துக்கு பதிலா வேற ஒண்ணு முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒரு மாதிரி அதோட மூஞ்செல்லாம் செதஞ்ச மாதிரி ரத்தமா இந்த கண்ணாடியில தெரியறத இவரோட கணவரும் தெல்ல தெளிவா பாக்குறாரு. இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சியை பார்த்த அப்புறமா தான் இவரோட கணவருக்கோ நம்ம வீட்டுக்குள்ள கண்டிப்பா ஏதோ ஒரு பொண்ணோட ஆத்மா இருக்குன்ற விஷயமோ, அது கூட தான் நம்மளோட மனைவி இத்தனை நாளா பேசிட்டு இருக்கா அப்படின்ற விஷயமோ நல்லா புரியுது. ஒரு விதமான பயத்தோடையே பொழுது விடியிற வரைக்கும் இவரு அந்த இடத்துல தூங்காமலே இருந்திருக்காரு. அடுத்த நாள் காலையில இவரோ மலரை பார்த்து, என்னாச்சு, எதுக்காக நம்மளோட வீட்டுக்குள்ள நீ தனியா பேசிட்டு இருக்க அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி சாதாரணமா கேக்குறாரு. அதுக்கு உடனே இந்த மலரோ அவர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு விடாம சொல்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருமே ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நைட்டு போயிட்டு வந்தோம்ல, அப்போ என்னை யாரோ ஒருத்தங்க தூரமா கூப்பிடுற மாதிரி கேட்டதுன்னு உங்ககிட்ட சொன்னல, அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கவும் இவரோ ஆமான்னு சொல்றாரு. இப்போல இருந்து என் கூட யாரோ பேசுற மாதிரி நிறைய சமயங்கள்ல குரல் கேட்டிருக்கு.
அதுக்கப்புறமா தான் போக போக என் கூட பேசினது ஒரு கொடூரமான பேயின்ற விஷயமும் எனக்கு தெரிஞ்சுது. இதை யார்கிட்டயாவது சொன்னா அவங்களையும் உங்களை கொன்னுடுவேன் அப்படின்னு இந்த பேய் என்னை மிரட்டியிருக்கு அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே இந்த மலரும் அவரோட கணவர்கிட்ட சொல்றாங்க. நம்ம வீட்டுல கிழக்கு பக்கமா ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமோட மூலையில தான் அந்த பேயும் இருக்கு. எப்பவுமே பொழுது சாஞ்சி நைட்டு ஒரு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்கு மேலதான் இந்த பேயும் என் கூட வந்து பேச ஆரம்பிக்கும். நைட்டு ஃபுல்லா என் கூட பேசிக்கிட்டு என்னை தூங்க விடாம தினம் தினம் இது என்னை கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லி இவங்களோ அவரோட கணவர்கிட்ட பயங்கரமா அழுவ ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதோ உடனே இவரோ இதுக்கு மேல நம்ம கொஞ்சம் கூட நேரமாக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர்ல இருக்கிற இவங்களோட குலதெய்வம் கோயிலான ஒரு கருப்பசாமி கோயிலுக்கும் இவங்க இந்த மலரை கூட்டிட்டு போறாரு. அங்க போயிட்டு இவங்களோ அவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும் போதுதான் அங்க இருந்த சாமியாரோ இவங்கள பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்க சொல்ல ஏதோ ஒரு இடத்துல இருந்து தான் அந்த பொண்ணோட ஆத்மா உங்களோட வீடு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கு. உங்களோட ஒய்ஃபை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி அது வீட்டுக்குள்ள வந்ததுனாலதான் அது பேசுற சவுண்டும் இதோட உருவமும் உங்களோட மனைவியோட கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்க நைட்டு நேரத்துல எதிர்ச்சியா அந்த கண்ணாடியை பார்க்க சொல்ல அந்த பேயோட உண்மையான உருவம் உங்களோட கண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு நைட்டு நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது முதல் முதல்ல உங்களோட மனைவியோ அந்த ரூமுக்குள்ள தான் போயிருப்பாங்க. அதனாலதான் அந்த ஆத்மாவோ அந்த ரூமுக்குள்ளேயே அடைப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த சாமியாரும் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சொல்றாரு. உடனே இந்த பூசாரியோ அன்னைக்கு நைட்டு அந்த கருப்பசாமி கோவில்ல இருந்து ஒரு விதமான மஞ்ச கயிறை எடுத்துட்டு போய் இந்த பேய் எந்த ரூம்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்களோ அந்த ரூமை லாக் பண்ணி அதோட வாசல்லையே இந்த கயிறையும் கட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துலயே ஒரு மாதிரி அக்னி நெருப்பையும் வளர்த்து யாகமும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த சாமியார் அந்த ரூமுக்கு வெளியே வச்சு யாகம் பண்ணி மந்திரம் போட போட இந்த ரூமுக்குள்ள இருந்து, அதாவது யாருமே இல்லாத ரூமுக்குள்ள இருந்து அந்த லேடியோட பேய் அழுவுற சவுண்டு இவங்க எல்லாருக்குமே கேட்க ஆரம்பிக்குது. உடனே இந்த சாமியாரோ, நீ யாரு, எதுக்காக இந்த பொண்ணை பின்தொடர்ந்து இந்த வீடு வரைக்கும் வந்திருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அந்த பேய் கிட்ட கேட்கும்போது இந்த பேயோ அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு நைட்டு பைக்ல வந்துட்டு இருக்க சொல்ல ஒரு சுடுகாடு வழியா வரும்போது அந்த சுடுகாட்டோட வாசல்ல தான் நான் நின்னுட்டு இருந்தேன். அப்போ இந்த பொண்ணும் மல்லிகைப்பூ வச்சிட்டு இருந்ததுனால எனக்கு அதோட வாசம் ரொம்பவே புடிச்சு போய் இவங்க பின்னாடியே வந்தேன். இந்த பொண்ணும் என்னை திரும்பி பார்த்ததுனால தான் இவங்க வீட்டுக்குள்ளேயே என்னால வர முடிஞ்சுது அப்படின்னு இந்த ஆத்மாவும் சொன்ன அப்புறமா இந்த சாமியாரோ ஏதேதோ மந்திரம் போட்டு இந்த ஆத்மாவை அந்த இடத்துல இருந்து வெளியே அனுப்பியிருக்காரு. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா மலரும் அவங்களோட கணவரோ இந்த வீட்டை விட்டு உடனடியா காலி பண்ணிட்டு போயிருக்காங்க.
இதனாலதான் கண்ட நேரத்துல இந்த மல்லிகை பூலாம் வச்சுட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற வரைக்கும் அது எல்லாமே வெறும் கட்டுக்கதையா தான் இருக்கும். அது நடந்த அப்புறமா தான் அதுக்கு உள்ள இருக்கிற உண்மையோ நமக்கு புரியும். இந்த ஒரு சம்பவத்தை சத்யான்ற ஒரு பொண்ணு அவங்களோட தோழியோட வாழ்க்கையில நடந்ததா நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ இல்ல மெசேஜாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.